அதில் ரொம்ப முக்கியமானது இந்த காலகட்டத்தில் ஏன் 30 ஆண்டுகளுக்கு பிறகு சிம்மாசனத்தில் அமரப்போகும் simmamனு சொல்கிறோம் அப்படின்னா, நாமெல்லாம் நினைக்கிறோம் பொதுவாகவே வாழ்க்கையில் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது புலம்புறோம், கதறோம், அழுகிறோம், வேதனைப்படுறோம், இதெல்லாம் கரெக்டுன்னு நினைக்கிறோம். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இது மனித இயல்பு, இது உண்மைதான். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கஷ்டமே இல்லாத ஒரு மனுஷன் எதுக்குமே பிரயோஜனப்பட மாட்டான். ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வருதுன்னு சொன்னாலே அவன் ஏதோ பெரிய நல்ல காரியத்துக்கு தயாராகிறான்னு அர்த்தம். நீங்கள் அனுபவம் அப்படிங்கிறத எந்த கடையில், கார்ப்பரேட் கம்பெனியில் கூட 10,000 கோடி கொடுத்து வாங்க முடியாது. அந்த அனுபவம் இயற்கையில் கடவுள் சனி ஈஸ்வரன் அவர் கொடுக்கக்கூடியது தான். அது அடியல்ல அனுபவம். அப்படி அந்த அனுபவம் வரும்போது அந்த நேரத்தில் வேதனையாக இருக்கும். ஆனால் மருந்தை சாப்பிடும்போது கசத்து போனாலும் கூட அந்த மருந்து தான் நமக்கு உயிரை காப்பாற்றும் அப்படிங்கிற நினைவு நமக்கு வேணும். நிஜப்படி வாழ்க்கையில் கூட இந்த அவஸ்தைகள், நம்ம படக்கூடிய கஷ்டங்களும் ஏதோ ஒரு பெரிய நிலைக்கு நம்மளை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அடுத்த நிலைக்கான ஒரு ஆயத்தம் பணி தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.